Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி மணத்தக்காளி கீரை வச்சு ஒரு ஹெல்த்தியான டிஷ் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்கள், நம்ம தோட்டத்துக்கு போயிட்டோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கீரைங்கெல்லாம். இது வந்து கொஞ்சம் நிழலான இடத்துல இருக்கனால நல்லா பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். அப்படியே பறிச்சிட்டோம். பார்த்தாலே ஆசையாக இருந்தது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லா கீரை செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்டோம். நம்ம தோட்டத்திலே வந்து பச்சை மிளகா வளைஞ்சிருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டோம். தக்காளி பழம் இருந்தது, எல்லாத்தையுமே பறிச்சிருக்கோம். அந்த காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த மணத்தக்காளி கீரை வந்து இந்த வாய்ப்புண்ணு, வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணுங்க எல்லாத்தையுமே ஆற்றிரும். இது வந்து நீங்கள் வீட்டில் வந்து விதை போட்டாலே வளர்ந்துரும். ஒரு செடி இருந்தாலே அது அப்படியே வெடித்து வெடித்து நிறைய செடி வந்துடும். நம்ம வீட்டில் அப்படி தான் நிறைய செடி வளர்ந்துருச்சு. ஒரு செடி தான் வச்சோம், அதுலேருந்து அப்படியே நிறைய செடி வந்துருச்சு. இங்கே பாருங்களேன், பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன் பாருங்கள். கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டேன். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி செடி வந்து பார்த்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நல்லா வளர்ந்துருக்கு. இதை பாருங்கள், அந்த நல்லா முத்துனதாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பெருஞ்சீரகம். இதை அப்படியே எடுத்து ரெண்டே ரெண்டு தான் எடுத்து அப்படியே மோந்து பார்த்தா செம்ம வாசனை கம கமன்னு அடிக்குது அப்படியே. அப்போ பாருங்கள் நமக்கு எந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்ட்டுன்னு. இதுதான் அறுவடை செய்யணும். இது வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து கரெக்டான அறுவடை டைம் வந்து பார்த்திங்கன்னா. அதை பாருங்கள், சூப்பராக இருந்தது. நான் சும்மா அந்த லைட்டாக தான் போட்டிருந்தேன். நிறைய செடி வளர்ந்துருந்தது அதிலே. இதை பாருங்கள், பச்சை மிளகா, அந்த வாழைக்கண்ணெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஹைட் ஆகிடுச்சு எல்லாமே. தக்காளி பழம் இருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டோம். அப்படியே நம்ம செடியில் வந்து நெரிப்பாவக்காய் காய்ச்சிருந்தது, அதையும் பறிச்சிருந்துட்டோம். இதுதான் இதனுடைய அளவே. இது சின்ன சின்ன சைஸாக தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம வந்து விட்டுட்டா கூட அப்படியே பழுத்துருது சின்ன சைஸ்லேயே. இதை பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஆஞ்சிக்கலாம். அந்த இது மாதிரி தான் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை பாருங்கள், இப்போ இந்த மணத்தக்காளி கீரையை வந்து அந்த குச்சிங்கெல்லாம் இருக்கக்கூடாது, வெறும் கீரையாக தான் ஆஞ்சி எடுத்துக்கணும். நம்ம வேறு எதுவுமே போடக்கூடாது. அது மற்ற கீரை இந்த அரைக்கீரை முளைக்கீரைனா கூட கொஞ்சம் தண்டு போட்டுக்கலாம். இதெல்லாம் அதெல்லாம் போடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி ஒத்த ஒத்த இலையாக நீங்கள் ஆஞ்சி எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு நம்ம நல்லா வந்து கழுவிவோம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து துவரம்பருப்பு வச்சு தான் சாம்பார் செய்ய போகிறோம். இந்த பாருங்கள், 100 கிராம் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிக்குவோம். ஒரு 2 டம்ளர் வந்து தண்ணி விட்டுக்கலாம் நம்ம. அது நல்லா வேகிறதுக்கு ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 8 பூண்டு பல் வந்து போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் போட்டு நம்ம அப்படியே குக்கரை மூடி வச்சுருவோம். ஒரு விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளார வந்து நம்ம வந்து இந்த கீரையெல்லாம் அலசி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக அந்த ஆஞ்சி எடுத்துட்டேன் நான். அந்த குச்செல்லாம் போக மீதி கீரை இவ்வளோ தான் கிடச்சிது. நல்லா 2-3 தடவை அலசிட்டு நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். மண்ணெல்லாம் இருக்கும், நாங்கள் தண்ணி விடும் போதே விட்டுருவோம். இருந்தாலும் வந்து நம்ம வந்து அலசி வச்சுக்கலாம். அலசிட்டு இதை பாருங்களேன், இதை மாதிரி வந்து நம்ம சாம்பாருக்கெல்லாம் செய்யும் போது இந்த மாதிரி கத்தி வச்சு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், எல்லா கீரையும் இந்த மாதிரி தான் நறுக்கிக்கணும். பொரியலுக்காக இருந்தாலும் இந்த மாதிரி தான் நறுக்கிக்கணும். சாம்பாருக்குன்றனால இந்த மாதிரி நறுக்கிறோம். மற்றதுக்கெலாம் வந்து நம்ம கடைவோன்றனால அப்படியே போடுவோம். இது வந்து நம்ம கடையை போகிறதில்ல, அதனால் கீரையை வந்து இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். குக்கரும் விசில் வந்துருச்சு. இதை பாருங்கள், எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பருப்பு வந்து முக்கால் வேக்காடு வந்துருச்சா. இந்த அளவு திட்டமாக இருக்கட்டும். அப்படியே வந்து இதை வந்து கேஸில் வச்சுருவோம். அப்படியே 2 கொதி கொதிக்கட்டும். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். அதையுமே வந்து அதில் போட்டுருங்க. ரொம்ப குழ குழன்னு பருப்பு வேகக்கூடாது.
அதை பாருங்கள், தக்காளி பழத்தை வந்து நான் போட்டுக்கிறேன். ஒரு 2 தக்காளி பழம். இதெல்லாம் அப்படியே வேகட்டும். கொஞ்சம் மூடி வச்சுருங்க. அப்படியே கீரை போட்டதுக்கு பிறகு மூடக்கூடாது, அதனால தான் இப்போ மூடிட்டோம். நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மணத்தக்காளி கீரை, அதை எடுத்து நம்ம இப்போ போட போகிறோம். நல்லா இந்த வெந்த பிறகு தான் போடணும். அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வெந்துருச்சா நம்ம செக் பண்ணி பார்த்துக்குவோம். இப்போ வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள் தான் நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏன்னா அது சாம்பார் தூள் தான் இது. இது சாம்பார், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே இருக்கும். நானுமே நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கேன், வேணும்னா பார்த்துக்குங்க. இப்போ அந்த மிளகாத்தூள் ஸ்மெல் போகிற அளவுக்கு நீங்கள் கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் அப்படியே 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. பண்ணி வச்ச கீரையை அப்படியே போட்டுற வேண்டியதான். இனிமேல் நம்ம வந்து குக்கரை வந்து மூடக்கூடாது, அப்படியே கிளறி விடுங்க. அந்த பருப்போடு வந்து அந்த கீரை வந்து நல்லா வந்து வேகணும். அதனால் நல்லா கிளறி கொடுங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து வெந்தால் போதும். நம்ம வந்து அந்த பச்சைத்தன்மை மாறாத அளவுக்கு நம்ம வந்து வேக வைக்கணும். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். எப்பயுமே வந்து கீரை வெந்த பிறகு தான் நம்ம உப்பு போடணும். இதை பாருங்கள், இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தாளிக்கிற கரண்டி வச்சு நம்ம அப்படியே தாளிச்சு கொட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோன்னா கடுகு, வெள்ளை உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு சீரகம் போட்டு தாளிச்சு கொட்டிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் போடுங்க. 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போடுங்க, வாசமாக இருக்கும். இது பொரிஞ்ச உடனே அப்படியே அந்த சாம்பாரில் தூக்கி கொட்டிட வேண்டியதான். அந்த பாருங்கள், கம கமன்னு நம்மளுடைய மணத்தக்காளி கீரை சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதில் நெய் போட்டு கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு ஊற்றலாம். இதே கூட அளவோடு செய்து பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.